இது போன்ற பல செய்திகளைப் பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ சப்ஸ்கிரைப் செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் நீங்கள் நமது சேனலின் மெம்பர் ஆக வேண்டுமெனில் ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான லெவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
மத்தேயு 24:29, சூரியன் அந்தகாரப்படும், சந்திரன் ஒளியை கொடாதிருக்கும், நட்சத்திரங்கள் வானத்திலிருந்து விழும் என்று கூறுகிறது. இது எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கு முன்பா அல்லது பின்பு நிகழுமா, அல்லது இயேசு பூமியின் மீது ஆளுகை செய்ய வரும் முன்னர் நிகழுமா? என்னுடைய தாழ்மையான நம்பிக்கையில் இப்பொழுது நான் செய்ய மாட்டேன், எனக்கு தெரியாது. அவர் அங்கே மத்தேயு 24 குறித்து பேசுகிறார் என்று நான் நினைக்கிறேன். இப்பொழுது இயேசு நட்சத்திரங்களை குறித்தும் விழும் காரியங்களை குறித்தும் பேசுகின்றார். பூமியின் மீது உபத்திரவம் விழும் முன்னர் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இப்பொழுது இதை நீங்கள் யாரும் ஆமோதிக்காத, ஏற்றுக்கொள்ளக்கூடாத ஒரு வினோதமான கருத்தை நான் கொண்டிருந்தேன். ஏன் நாம் அதற்குள் கடந்து வந்தோம் என்னும் போதகத்தை பழைய காலத்தவரில் சிலர் கேட்டார்கள் என்று நான் கற்பனை செய்கிறேன். பாருங்கள், சபையானது உபத்திரவ காலத்திற்குள் செல்லும் என்று நான் விசுவாசிப்பதில்லை. நான் விசுவாசிக்கிறேன் சபை. பாருங்கள், புதிய ஏற்பாட்டை நான் கற்பிக்கும் ஒரே வழி அதன் நிழலாகிய பழைய ஏற்பாட்டின் மூலமேயாகும். இங்கே பரிசுத்தாவி ஓய்வு நாளுக்காக உள்ளதை போன்றாகும். எல்லாவற்றுக்கும் அங்கே ஒரு நிழல் உண்டு. இப்பொழுது பழைய ஏற்பாட்டை திரும்பி பாருங்கள். அங்கு வாதைகள் விழுவதை நீங்கள் காணும்போது அவர்கள் அங்கு எகிப்தில் இருந்தனர். அவர்கள் இருந்தார்கள் அல்லவா? தேவன் தம்முடைய ஜனங்களை வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்கு கொண்டு செல்ல அவர்களை வெளியே அழைத்தார். அது சரிதானே? இஸ்ரவேலோ ஒரு வாதையை கூட பெற்றுக் கொள்ளவில்லை. வாதைகளைப் போலவே அது வரும் முன்னர் அவர்கள் கோசேனிற்குள் சென்று விட்டனர். அது சரியா? அங்கு சூரியன் ஒருபோதும் மங்கவில்லை, கொசுக்கள் வரவில்லை, தவளைகள் அங்கே இல்லை, பேன்கள் அங்கே இல்லை, புயல்கள் அங்கே இல்லை, மின்னல் அங்கே இல்லை, ஆடு மாடுகள் அங்கே கொல்லப்படவில்லை. கோசேனில் அவர்கள் வைத்திருந்த எல்லா காரியங்களும் பாதுகாக்கப்பட்டன. அது சரிதானே? உபத்திரவ காலத்திற்கு முன் சபை சென்று விடுவதற்கு இது நிழலாய் அமைந்துள்ளது. இயேசு இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபமாய் இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் என்று கூறினார். பார்த்தீர்களா? நான் நினைக்கிறேன், அதாவது சந்திரன், சூரியன், நட்சத்திரங்கள் அவர்கள் கூறினர். அதாவது நான் மேற்சென்றதை படிக்கிறேன். மனிதர்கள் ஓடி தங்களை ஒளித்துக் கொண்டார்கள். அவர்கள் மேல் விழுந்து தங்களையே கொல்ல முயன்றும் அதையும் மற்றதையும் செய்து கொள்ள முடியவில்லை. இது உபத்திரவத்திற்கு முன்பாக நிகழும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இப்பொழுது கவனியுங்கள், உபத்திரவம் வருகின்றது. உபத்திரவம் தாக்கும் போது சபை மேலே செல்லுகிறது. இப்பொழுது நினைவில் கொள்ளுங்கள், பரிசுத்த ஆவியில்லாத ஒரு சாதாரண சபை உபத்திரவத்திற்குள் செல்லுகிறது. அது தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் மாத்திரமே செல்வதாகும். ஓ, இன்னும் ஒரு நிமிடம். இதை குறித்து நான் இங்கே சற்று அழுத்தமாக கூற முடியும். இன்னும் 3 நிமிடங்கள் எனக்கு அளிப்பீர்களா? எடுத்துக்கொள்ளப்பட்ட மக்கள் என்னவென்று அழைக்கப்படுவார்கள்? மீதமுள்ளவர். அது சரிதானே? அது சரி. நான் கூற விழைவது அது மணவாட்டி. இப்பொழுது மீதமுள்ளவர்கள் விடப்பட்டனர். இப்பொழுது ஒரு ஸ்திரீ மேலாடைக்கான அமைப்பை வெட்ட செல்கையில் நீங்கள் அதை குறித்து பேசுகிறீர்கள். அவள் பொருட்களை பிரித்து விரித்து வைக்கிறாள். அது சரிதானே? பொருட்களின் துண்டு வெட்டப்பட வேண்டிய அமைப்பை அதன் மீது வைக்கிறாள். பிறகு வெட்ட வேண்டிய அமைப்பை குறிக்கின்றாள். சரியா? ஓ சகோதரனே, இது உங்களுக்கு நலமானதை செய்கிறது அல்லவா? தெரிந்து கொள்ளுதலை செய்வது யார்? தேவனே தெரிந்து கொள்ளுதலை செய்கிறார். அது சரியா? இது நான் கூறுவதற்கு அல்ல, அவர்தான் அதை கூற வேண்டும். யார் மீது அமைப்பு வைக்கப்பட வேண்டும் என்று நிர்ணயிக்கின்றாரோ அவன் மீது அதை வைக்கிறார். அது சரிதானே? இப்பொழுது மணவாளனை சந்திக்க 10 கன்னிகைகள் புறப்பட்டு சென்றார்கள். அது சரிதானே? கன்னி என்பது என்ன? கன்னி என்றால் தூய்மை, பரிசுத்தம். அது சரிதானே? கன்னிப்பெண் என்றால் என்ன? கரைபடாத, தொடப்படாத ஒரு பெண், அவள் ஒரு கன்னிகை. தூய்மையான ஒலிவ எண்ணெயை போன்று வேறு தூய்மையானது உண்டா? அப்படி என்றால் அது முழுவதுமாக சுத்தமாகும் வரை கடைந்தெடுக்கப்பட்ட ஒன்று என்று பொருள்படுகிறது. அது தூய்மையானது. தூய்மையான பொன் என்றால் என்ன? உலோக கழிவு முழுவதும் அது நெருப்பிலும் அனலிலும் மற்றெல்லாவற்றிலும் புடமிடப்பட்டு உலோக கழிவு முழுவதும் உருக்கி எடுக்கப்பட்டது. அது சரியா? எல்லா இரும்பும் செம்பும் மற்றுமுள்ள யாவும் உருக்கி எடுக்கப்பட்ட பிறகு அது தூய்மையாகின்றது. இப்பொழுது அங்கே 10 பேர் மணவாளனை சந்திக்க செல்கின்றனர். இயேசு அவ்வாறு கூறினார். அது சரியா? எத்தனை பேர் அதை ஆமோதிக்கிறீர்கள்? அப்படியானால் ஆமேன் என்று கூறுங்கள். 10 பேர் அவரை சந்திக்க சென்றார்கள். இப்பொழுது கவனியுங்கள், எல்லோரும் பரிசுத்தமாயிருந்தார்கள். பாருங்கள், பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்றால் அவர்கள் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏனென்றால் அது மாத்திரமே சுத்திகரிப்பு. தேவன் வைத்திருக்கும் பரிசுத்தமான நீரோடை பரிசுத்தமாக்கப்படுதலாய் உள்ளது. அது சரிதானே? இப்பொழுது கவனியுங்கள், 10 பேர்களும் பரிசுத்தமாக்கப்பட்டிருந்தனர். ஆனால் 5 பேர் தங்கள் விளக்குகளில் எண்ணெயை வைத்திருக்கவில்லை. 5 பேர் தங்கள் விளக்குகளில் எண்ணெயை வைத்திருந்தனர். அது சரிதானே? எண்ணெய் எதை குறிக்கின்றது? இப்பொழுது தூய்மையை அல்ல, கன்னித்தன்மையையே. எண்ணெய் பரிசுத்தாவியை குறிக்கின்றது. இப்பொழுது இதை நான் கூறுவது உங்களை சிறிது புண்படுத்தக்கூடும். நான் இதை அந்த விதமான வழியில் பொருட்படுத்தி கூறவில்லை. இப்பொழுது என்னை சற்று பொறுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சபைக்கு வருவதை விட்டு நின்று விடாதீர்கள். உங்களுக்கு உதவத்தான் நான் இந்த பிரசங்க பீடத்தில் இருக்கின்றேன். புரிகிறதா? இப்பொழுது கவனியுங்கள், இதை நான் உங்களுக்கு காண்பிக்கட்டும். நசரீன்கள், பரிசுத்த யாத்திரிகர்கள் போன்றவர்களை விட பரிசுத்தமாக ஜீவிக்கின்ற சபை உலகத்தில் கிடையாது. அது சரிதானே? அவர்கள் பரிசுத்தமாக்கப்படுதலில் முழுவதுமாக விசுவாசிக்கின்றார்கள். அவர்களுடைய ஸ்திரீகள் மோதிரங்கள் மற்ற எதையுமே கூட அறிவதில்லை. தூய்மை மற்றும் பரிசுத்தமாக்கப்படுதல் எல்லா வழிகளிலும் அவர்கள் அதை விசுவாசிக்கின்றார்கள். புனிதமான ஸ்தாபனங்கள், எல்லா சட்டப்பூர்வக்காரர்கள், அதுதான் அவர்களுடைய போதனை. அவர்கள் அதை விசுவாசிக்கின்றனர். பரிசுத்தம். ஸ்திரீகள் நீண்ட முடியையும் நீண்ட ஆடைகளையும் அணிகின்றனர். புருஷனானவன் தன்னுடைய சட்டை கைகளை கூட மடிக்கக்கூடாது. அவைகளைப் போல அநேகம் அவர்கள் குடிக்கவோ புகைப்பிடிக்கவோ மற்ற எதையும் கூட செய்யக்கூடாது. பாருங்கள், பரிசுத்தம். இதைவிட பரிசுத்தமாய் உங்களால் ஜீவிக்க முடியாது. ஆனால் அதே நசரேய சபையில் ஒரு மனிதன் அந்நிய பாஷையில் பேசுவானானால் அவன் வெளியே தள்ளப்படுவான். அவ்வொருவன் பக்கத்திலும் கூட உட்கார மாட்டோம் என்று அவர்கள் கூறினர். இப்பொழுது அது உண்மை. நீங்கள் அதை நம்பவில்லை என்றால் அதை பரீட்சித்து பார்த்து கண்டுகொள்ளுங்கள். ஒருமுறை கண்டுகொள்ளுங்கள். அதை குறித்த சிந்தனைகளையே அவர்கள் வெறுக்கின்றனர். அது பிசாசு என்று அவர்கள் கூறினர். அவர்களில் 5 பேர், அவர்களில் 10 பேர்களும் கன்னிகைகள். 5 பேர் புத்தியுள்ளவர்களாய் தங்கள் விளக்குகளில் எண்ணெயை வைத்திருந்தனர். மற்ற 5 பேரும் தூய்மையாயும் பரிசுத்தமாயும் இருந்தனர். ஆனால் அவர்களிடத்தில் எண்ணெய் இல்லாதிருந்தது. அவர்கள் பரிசுத்தமாக்கப்பட்டு பரிசுத்தாவி இல்லாமல் இருந்தனர். பூலோகத்திலே சாட்சியிடுகிறவைகள் 3: ஆவி, ஜலம், ரத்தம் என்பவைகளே. பரிசுத்த யோவான் 5:7, முதலாம் யோவான் 5:7 சரியா கூறினால், பரலோகத்திலே சாட்சியிடுகிறவர்கள் மூவர்: பிதா, குமாரன், பரிசுத்தாவி, இம்மூன்றும் ஒன்றே. ஆனால் அங்கே பூலோகத்திலே சாட்சியிடுகிறவைகள் 3: ஆவி, ரத்தம், ஜலம் என்பவைகளே. அவைகள் ஒன்றல்ல, ஆனால் இவை மூன்றும் ஒருமைப்பட்டிருக்கிறது என்று கூறப்பட்டுள்ளது. இப்பொழுது குமாரன் இல்லாமல் பிதாவை நீங்கள் உடையவர்களாக இருக்க முடியாது. பிதா, குமாரன், பரிசுத்தாவி இல்லாமல் நீங்கள் பரிசுத்த ஆவியை கொண்டிருக்க முடியாது. அவர்கள் எல்லோரும் ஒருவரே. நீங்கள் அவர்களை பிரிக்க முடியாது. ஆனால் நீங்கள் பரிசுத்தமாக்கப்படாமல் நீதிமான்களாக்கப்பட முடியும். நீங்கள் பரிசுத்தாவி இல்லாமல் பரிசுத்தமாக்கப்பட முடியும். சுத்தமானவர்களாயும் தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்து தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து சுகமாக்கும் வல்லமையையும் பாஷைகளில் பேசுதலையும் தேவனுடைய மகத்தான வரங்களையும் ஒவ்வொன்றும் அதில் உள்ளது நிராகரிக்கின்றீர்கள். உங்களுடைய 5 புத்தியுள்ள கன்னிகைகள் அங்கே தங்கள் விளக்குகளில் எண்ணெயை உடையவர்களாய் எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கேற்ற விசுவாசம், அற்புதங்கள், அடையாளங்கள், தீர்க்க தரிசனங்கள், மற்ற எல்லாவற்றையும் விசுவாசிப்பார்கள். மீதமுள்ளவர்களில் இருந்து இந்த 5 பேர்கள் வெட்டி எடுத்துக் கொள்ளப்பட்டனர். மற்ற 5 பேரும் இன்னும் கன்னிகைகளாய் இருக்கின்றனர் மற்றும் அவர்கள் இழந்து போகப்பட மாட்டார்கள். ஆனால் உபத்திரவ காலத்திற்குள் செல்வர். இயேசு கூறினார். அங்கே அவர்கள் கூறினர், அவர்கள் உங்களுடைய எண்ணெயில் சிறிது எங்களுக்கு தாருங்கள், எங்களுக்கு இப்பொழுது பரிசுத்த ஆவி தேவை என்றனர். இப்பொழுது அது பரிசுத்த ஆவி என்பதை ஒவ்வொருவரும் அறிந்திருக்கிறீர்கள். சகரியா 4 மற்றும் யாக்கோபு 5:14 அது பரிசுத்த ஆவியை குறிக்கிறது என்று எல்லோருக்கும் தெரியும். இப்பொழுது அவர்கள் கூறினர், அதன் காரணத்தால் தான் நாம் எண்ணெயால் அபிஷேகம் செய்கிறோம், அது பரிசுத்த ஆவியை குறிக்கிறது. இப்பொழுது ஆவியாகி எண்ணெய் என்று வேதம் கூறியுள்ளது. இப்பொழுது இவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றிருந்தனர்.
இவர்கள் பரிசுத்தமாக்கப்பட்டிருந்தனர். இவர்கள் பரிசுத்தமாக்கப்பட்டு கூடுதலாக பரிசுத்த ஆவியையும் பெற்று தேவனுடைய வல்லமையின் எல்லா அம்சங்களிலும் காரியங்களிலும் விசுவாசம் கொண்டிருந்தனர். இங்கே இதை குறித்து தேவன் உரைத்த எல்லாவற்றையும் அவர்கள் அதை பெற்று அதை விசுவாசித்தனர். அவர்கள் எடுக்கப்பட்டனர். இவர்கள் எங்களுக்கு இப்பொழுது கொடுங்கள் என்று கூறினர். மேலும் உள்ளே செல்வதற்கு போதுமான அளவுதான் எங்களிடம் உள்ளது என்று கூறி அவர்கள் எடுத்துக் கொள்ளப்படுதலில் சென்று விட்டனர். அவர்கள் நீங்கள் சென்று விற்பவர்களிடமிருந்து வாங்கிக் கொள்ளுங்கள் என்றனர். அவர்கள் கூறினர். ஆகவே அவர்கள் ஜெபம் செய்து பரிசுத்த ஆவியை பெற்று கடந்து செல்ல முயன்றனர். ஆனால் புறஜாதி காலம் முடிவுற்று உபத்திரவ காலம் எழும்பிற்று. ஆகவே அவர் அங்கே அழுகையும் புலம்பலும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் இடத்தில் அவர்கள் இருளில் தள்ளப்பட்டார்கள் என்று கூறினார். ஆனால் இரண்டாம் உயிர்த்தெழுதலிலே அவர்கள் வெள்ளாடுகளில் இருந்து பிரிக்கப்பட்ட செம்மறியாடுகள் ஆவர். ஆனால் அவர்கள் ஒருபோதும் மணவாட்டி அல்ல, ஒருபோதும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் அல்ல. அவர்கள் மீதியாயிருந்த ஸ்திரீயுடைய வித்தாவர். மீதம் என்றால் என்ன? வெட்டினதில் மீதமுள்ள பொருள் அதே விதமான பொருள்தான். அது சரிதானே? உங்களுக்கு தேவையான ஆடையை வெட்ட நீங்கள் பெரிய காலிகோ துணியை விரித்து அதிலிருந்து வெட்டி எடுப்பீர்கள். நீங்கள் வடிவத்தை அமைப்பது உங்களுடைய வேலையாகும். அதே விதமாக தேவன் வடிவத்தை அமைப்பது அவருடைய வேலையாகும். அவர் அவளை சரியாக வெட்டி வெளியே எடுக்கின்றார். அது சரிதானே? ஆகையால் இப்பொழுது இது இங்கே மீதமாக விடப்பட்டுள்ள காலிகோ துணியானது ஆடையில் உள்ள துணியை போன்றே ஒரு சிறந்த காலிகோ துணியாக இருக்கிறது. அது சரிதானே? ஆனால் அது தேவனுடைய தெரிந்து கொள்ளுதலாகும். தேவன் தமது சபையை தெரிந்து கொள்ளுகிறார். தேவன் தமது சபையை முன்குறித்திருக்கிறார். தேவன் அதை முன்னியமித்தார். அவருடைய சபையை முன்னியமிக்கிறார். அந்த சபையை அவர் வெளியே எடுக்கின்றாரே. ஆகவே மீதமுள்ளவர்கள் உபத்திரவ காலத்திற்குள் செல்லவிடப்படுகின்றனர். இங்குதான் அநேக வேதாகம அறிஞர்கள் குழப்பமடைந்து மணவாட்டி உபத்திரவத்தில் செல்லுகின்றாள் என்று நினைக்கின்றனர். ஒரு நபர் என்னிடம் கூறினார், சகோதரன் பிரணாம், என்னால் உங்களிடம் சொல்ல முடியாது என்றார். நான் மணவாட்டியை வானத்தில் கண்டேன். வலுசர்பமானது தன் வாயிலிருந்து ஜலத்தை கக்கினவாறு மணவாட்டியுடன் யுத்தம் செய்ய வந்தது. மணவாட்டியான 144,000 பேர் சீனாய் மலையின் மேல் நின்று கொண்டிருந்தனர் என்று கூறினார். நான், ஓ இல்லை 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 இல்லை, நீர் குழப்பமடைந்திருக்கிறீர். மணவாட்டி பரலோகத்தில் இருந்தாள் என்றேன். மீதமுள்ள ஸ்திரீயின் வித்துக்கள் அவள் அல்ல, அமைப்பானது அல்ல. மீதமுள்ளவர்கள் அங்கே இருந்தனர். உபத்திரவம், ரோம சாம்ராஜ்யம், கத்தோலிக்க சபை வலுவடைந்து நிலைகொள்ளும் போது அவர்கள் பெரிய தங்கள் எல்லா அதிகாரத்தையும் அந்த சபையுடன் சேர்த்து விடுவார்கள். ஏன்? அவர்கள் அதை சரியாக புரிந்து கொண்டார்கள். அன்றிரவு தொலைக்காட்சியில் அது வந்தது. மெத்தோடிஸ்ட் சபையானது மெத்தோடிஸ்ட், பாப்டிஸ்ட் மற்றும் முழு கிறிஸ்தவ சபைகள் என்ற அமைப்பையும் இணைக்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் மற்ற எல்லாமும் கத்தோலிக்க சபையுடன் இணைந்து ஒரே பீடத்தின் முன்பு நிற்க முயற்சிக்கின்றன. கம்யூனிஸ்ட் என்று குற்றம் சாட்டப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு பேராயர் அன்றிரவு என்ன கூறினார்?
நான் தானே தொலைக்காட்சியில் அதை கண்டேன். அவர்களின் எல்லா கூட்டத்தாரும் நேரம் வரும்போது ஒரு உபத்திரவம் எழும்பும். பரிசுத்தாவி மெத்தோடிஸ்ட் பாப்டிஸ்ட் மீது விழும். அவர்கள் எல்லோரும் பாஷைகள் பேசி தேவனை துதித்து வியாதியஸ்தரை சுகமாக்கி தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். எல்லா அற்புதங்களும் அடையாளங்களும் சம்பவிக்கும். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் மேலே செல்வர். மீதமுள்ளவர்கள் உபத்திரவ காலத்திற்குள் செல்லத்தக்கதாக இங்கேயே விடப்படுவார்கள். காலத்தின் முடிவிலே என்ன சம்பவித்துள்ளது என்பதை அவர்கள் கண்டு அவர்கள் இரத்த சாட்சிகளாய் மரிக்க வேண்டும். பிறகு கவனியுங்கள், நீங்கள் பாருங்கள். இப்பொழுது சகோதரன் பிரன்ஹாமே, இம்மக்கள் அங்கே இருக்கப் போகிறார்கள், வெள்ளை சிங்காசன நியாயத்தீர்ப்பில் இருப்பார்கள் என்று எங்களுக்கு கூற முற்படுகிறீரா என்று கூறலாம். அவர்கள் இருப்பார்கள். மணவாட்டி ஒருபோதும் நியாயந்தீர்க்கப்பட மாட்டாள். இல்லை ஐயா, அவள் கிறிஸ்துவுக்குள் இருக்கின்றாள். அவர்கள் எப்படி கிறிஸ்துவுக்குள் செல்லுகின்றனர்? நாம் எல்லோரும் ஒரே ஆவியினால் ஒரே சரீரத்துக்குள்ளாக ஞானஸ்தானம் பண்ணப்பட்டுள்ளோம். அது சரிதானே? இப்பொழுது கவனியுங்கள், இங்கே கவனியுங்கள். வேதாகமம் நியாயத்தீர்ப்பு அமைக்கப்பட்டது, அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன என்று கூறியுள்ளது. அது சரியா? பாவிகளுடைய புத்தகங்கள். வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது, அது ஜீவ புஸ்தகமாய் இருந்தது. ஒவ்வொரு மனிதனும் இவ்வாறு நியாயம் தீர்க்கப்படுவான். அது சரிதானே? நியாயம் தீர்த்துக் கொண்டிருந்தது யார்? இயேசுவும் பரிசுத்தவான்களும். அவர் நம்முடைய நீண்ட ஆயுசுள்ளவருக்கு, சிரசின் மயிர் பஞ்சை போல இருந்தவருக்கு சேவை செய்ய வந்தார் என்றார். மேலும் அவருடன் கோடான கோடி பேர் வந்து நியாய தீர்ப்பில் அவருக்கு ஊழியம் செய்தனர் என்றார். இங்கே இயேசு ராஜாவும் ராணியுமாக திரும்ப வருகிறார். கல்யாணம் முடிந்தது. அவர் கல்யாணமானவர். இங்கே ராஜாவும் ராணியும் நிற்கின்றனர். பரிசுத்தமாக்கப்பட்ட கூட்டம் அங்கே நிற்கிறது. தேவன் இங்கே என்னுடைய வலது பக்கத்தில் நில்லுங்கள் என்றார். அந்த புஸ்தகம் திறக்கப்பட்டது. அவர் பாவிகளை பார்த்து என்னுடைய இடது பக்கத்திற்கு வாருங்கள் என்றார். ஆட்டுக்குட்டியானவருடைய ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்ட நபர்கள் இங்கே இருக்கின்றனர். நீங்கள் சகோதரன் பிரணாம், என்னுடைய பெயர் அங்கே எழுதப்பட்டுள்ளது, நான் செல்வேன் என்று கூறலாம். ஒரு நிமிடம் பொறுங்கள். யூதாஸ் காரியத்தும் பரிசுத்தமாக்கப்பட்டான். சகோதரனே, நீங்கள் அதை புரிந்து கொள்ளும்படியாய் தயவு செய்து இப்பொழுது விழித்தெழுங்கள், உணர்வோடு இருங்கள். நீங்கள் பாருங்கள், யூதாஸ் காரியோத் அவனுடைய ஆவிதான் இன்றைக்கு அந்தி கிறிஸ்துவாக இருக்கிறது. நீங்கள் அதை அறிவீர்கள். இயேசு தேவனுடைய குமாரன், தேவனிடத்திலிருந்து வந்து தேவனிடத்திற்கு சென்றார். யூதாஸ் கேட்டின் குமாரனாவான், பாதாளத்திலிருந்து வந்து பாதாளத்திற்கே திரும்பி சென்றான். இயேசு மனம் திரும்பின பாவியை தம்முடன் கூட்டி சென்றார். யூதாஸ் மனம் திரும்பாத பாவியை தன்னுடன் கூட்டி சென்றான். நீ இப்படிப்பட்டவன் தான் என்றால் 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 நீ ஒரு தெய்வீக சுகமளிப்பவனானால் இதை செய். நீ இப்படிப்பட்டவன் என்றால் இதை செய். பாருங்கள், தேவனுடைய வார்த்தைக்கு குறுக்கே உள்ள அந்த கேள்விக்குறியை கவனியுங்கள். அற்புதங்களின் நாட்கள் கடந்து விட்டன. அப்படி என்றால் இதை எனக்கு காண்பியுங்கள். அப்படி என்றால், அப்படி என்றால், அப்படி என்றால், புரிகிறதா? அதெல்லாம் உண்மை என்று தேவன் கூறினார். இப்பொழுது கவனியுங்கள், யூதாஸ் காரியோத்து விசுவாசத்தினாலே நீதிமானாக்கப்பட்டான்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்து ஞானஸ்தானம் பண்ணப்பட்டான். வேதம் இயேசு சீஷர்களுக்கு, தம்முடைய சீஷர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்தார் என்று கூறியுள்ளது. சரி. பரிசுத்த யோவான் 17:17. அவர்களை அவர் அனுப்புவதற்கு முன் அவர், உம்முடைய சத்தியத்தினாலே பிதாவே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம் என்றார். பரிகாரமானது செய்யப்படுவதற்கு முன்பேயும் கூட அவர் வார்த்தையாயிருந்தார். வேறு விதமாக கூறினால் அதற்கு முன் காட்சியாக, பிதாவே என் சிந்தப்பட்ட ரத்தத்தினாலே நான் இவர்களை பரிசுத்தமாக்குகிறேன் என்றார். அசுத்த ஆவிகளுக்கு எதிராக அவர் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். ஆகவே அவர்கள் சென்று பிசாசுகளை துரத்தினார்கள். அது சரிதானே? அவர்கள் வியாதியஸ்தரை சொஸ்தப்படுத்தினார்கள். அது சரிதானே? ஆகவே அவர்கள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாய் துதித்துக் கொண்டும் சத்தமிட்டுக் கொண்டும் குதித்துக் கொண்டும் தேவனை சோத்தரித்துக் கொண்டும் திரும்பி வந்தனர். அது சரிதானே? மேலும் பிசாசுகளும் எங்களுக்கு கீழ்ப்படுகிறது என்று கூறினார்கள். இயேசு, பிசாசுகள் உங்களுக்கு கீழ்ப்படுகிறதற்காக நீங்கள் சந்தோஷப்படாமல் உங்கள் நாமங்கள் பரலோக புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறதற்காக சந்தோஷப்படுங்கள் என்றார். அது சரிதானே? யூதாஸ் காரியோத்தும் அவர்களோடு இருந்தான். அவர்களில் ஒருவனாயிருந்தான். வெளியே அழைக்கப்பட்டவனாய் பரிசுத்தமாக்கப்பட்டவனாக இருந்தான். அவனுடைய பெயர் ஆட்டுக்குட்டியானவருடைய ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருந்தது. மத்தேயு 10 நீங்கள் படித்து அது சரியா இருக்கின்றதா என்று பாருங்கள். அவர் ஒவ்வொருவரையும் அழைத்தார். யூதாஸ் காரியோத் மற்றும் அவர்கள் ஒவ்வொருவரையும் கூட அங்கே அவர் அழைத்தார். அசுத்த ஆவிகளை துரத்த அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்து அவர்களை அனுப்பினார். இப்பொழுது கவனியுங்கள், அதிர்ச்சியை தாங்கும் கவசத்தை அணிந்து கொள்ளுங்கள். ஆனால் யூதாஸ் ஒரு பொக்கிஷதாரியாக இருந்து அந்த சபையோடு வந்து கொண்டிருந்தான். போதகர் இயேசுவுடன் ஊழியம் செய்து கொண்டிருந்தான். ஆனால் அந்த பெந்தேகோஸ்தேக்கான வேளை வந்தபோது தன் சுயரூபத்தை காண்பித்தான். அவன் எப்படிப்பட்டவன் என்பதை காண்பித்தான். மேலும் அவனை குறித்த போதிய கண்ணியத்துடன் அவன் தன்னை அழித்துக் கொண்டு தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதலாய் ஒரு காட்டத்தி மரத்தில் தன்னைத்தானே தூக்கிலிட்டுக் கொண்டான். ஆகவே அந்த யூதாசின் ஆவி வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும். இயேசு கூறினது போல பிசாசுகளும் நடுங்கி விசுவாசிக்கும். அவன் சரியாக வந்து பரிசுத்தமாக்கப்படுதலை குறித்து போதித்து தூய்மையான ஒரு பரிசுத்த வாழ்க்கை எப்படி இருக்குமோ அதை போலவே இருப்பான். ஆனால் பரிசுத்தாவியின் ஞானஸ்தானம் மற்றும் ஆவிக்குரிய வரங்கள் என்ற ஒரு நிலைக்கு வரும்போது அவன் அதை நிராகரிப்பான். அவன் ஒவ்வொரு நேரத்திலும் தன்னுடைய சுய ரூபத்தை காண்பிப்பான். அங்கேதான் அந்த ஆவி உள்ளது. இயேசு எச்சரிக்கையா இருங்கள் என்றார். மத்தேயு 24 மீண்டும் அந்த இரண்டு ஆவிகளும் மிக நெருக்கமாக ஒன்று போல் காணப்பட்டு கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கும். அது சரிதானே? அங்கேதானே அந்த அமைப்பானது அமைக்கப்படுகையில் சகோதரனே, பழமை நாகரிகம் கொண்ட பரிசுத்த ஆவியுடைய இங்கிருக்கும் பிரசங்கிகளில் நம்பிக்கை கொண்டு தேவனுடன் உன்னை சரிபடுத்திக் கொள்வது நல்லது. அது உண்மை. தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதளிக்காதீர்கள். ஆமேன். எல்லோரும் நலமாக இருப்பதாக உணர்கின்றீர்களா? அல்லேலூயா.
சிறிது நேரம் நாம் எழுந்து நிற்போமாக. உங்களில் எத்தனை பேர் உங்கள் முழு இருதயத்துடன் அவரை நேசிக்கிறீர்கள்? உங்கள் கரங்களை உயர்த்தி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று கூறுங்கள். கர்த்தாவே, நான் முழு சுவிசேஷத்தையும் விசுவாசிக்கிறேன். உமது ஊழியக்காரனாய் இருக்கும்படி எனக்கு உதவி செய்யும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் அவரை நேசிக்கிறீர்களா? வேதத்திலே அவர்கள், ஒரு ஸ்திரீ என்னிடம் கூறினாள், ஒரு வாலிபன் இன்றிரவு ஒருவேளை அவன் கேட்டுக்கொண்டிருக்கலாம். அவன் தெருவிற்கு அப்பால் வசிக்கிறான். அவன் அங்கே வந்தான். சகோதரி லூலா இங்கே சபைக்கு வருகிற ஒரு சகோதரி, அவள் அங்கே பின்னால் சத்தமிட்டுக் கொண்டிருந்தாள். சகோதரன் நெவில், நான் பிரசங்கித்துக் கொண்டிருந்தேன். அந்த வாலிபன் என்னிடம் கூறினான், இப்பொழுது அங்கே முதல் பாப்டிஸ்ட் சபையில் அவன் ஒரு ஞாயிறு பள்ளி ஆசிரியராக இருந்தான். அவன் பெல்லி, அந்த ஸ்திரீ, உமக்கு நன்றி இயேசுவே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று அவள் சத்தம் போட ஆரம்பிக்க தொடங்கும் வரை உமது பிரசங்கத்தை ரசித்து கேட்டுக் கொண்டிருந்தேன். மேலும் எப்போதாவது ஒருமுறை என்று கூறி யாரோ ஒரு மனிதன், சகோதரன் சீவர்ட், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஆமேன் என்று சத்தம் போட்டுக் கொண்டிருந்தார் என்றான். நான் உன்னுடைய பிறப்புரிமையை இழத்தல் என்பதை பற்றி பிரசங்கித்துக் கொண்டிருந்தேன். ஏசா தன்னுடைய பிறப்புரிமையை விற்று போட்டான். நான் பிரசங்கித்துக் கொண்டிருந்தேன். அவர்கள் தொடர்ந்து சத்தமிட்டுக் கொண்டிருந்தனர். மேலும் ஓ ஓ ஓ ஓ ஹோ என்று கூறி அது என்னை நடுக்குமுறை செய்கிறது என்றான். மேலும் என்னால் அதை சகிக்க முடியவில்லை என்றான். நான், சகோதரனே, நீ பரலோகத்துக்கு செல்வாயானால் நடுக்கத்தால் உறைந்து போயிருப்பாய் என்றேன். நான் அங்கே பரலோகத்தில் இரவும் பகலும் சத்தமிட்டு ஆரவாரம் செய்வது நிச்சயமாக இருக்கும் என்றேன். அது உண்மை சகோதரனே. ஓ ஆமையா, ஆமேன். சரி சகோதரன் நெவில், தேவன் உம்மை ஆசீர்வதிப்பாராக. அங்கே செல்லுங்கள், மற்றும் அது உங்களுடையது. பாருங்கள்.